Chinnamarumagal சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன மருமகள் சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. ஒரு பக்கம் தமிழ்ச்செல்வியை வந்து அவங்க தாலியை காப்பாற்றப்படுமா, மறுபக்கம் சேது எவ்வளவு தான் உண்மையை சொல்லி அவங்க அப்பா ஏற்றுக்கிற மாதிரி கிடையில. தாமரை தான் எல்லாம் தப்பாக பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் அனைவருக்குமே உண்மை தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக தமிழ்ச்செல்வியோட அப்பாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சு தமிழ்ச்செல்வியோட அப்பா வந்து இந்த என் மகளோட தாலியை நான் காப்பாற்றணும், என் மகளோட வாழ்க்கை இப்படி ஆச்சு, என்னால் தான் என் மகளோட வாழ்க்கையை வேஸ்ட் ஆயிடுச்சு, நல்லா படிக்கிற பொண்ணு அவளை போய் திருமணம் செஞ்சு வச்சிட்டேன் ஒரு பக்கம், இதுக்கெல்லாம் காரணம் என்னோட குடும்ப சூழ்நிலை தான் சொல்லி ஒரு பக்கம் கதறி அழுதுட்டு இருக்காரு தமிழ்ச்செல்வியோட அப்பா. இதெல்லாம் பார்த்த அனைவருமே என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து தமிழ்ச்செல்வியோட திருமணத்தை நிப்பாட்டிடலாம், வாங்க போகலான்னு சொல்லி ஒரு பக்கம் கிளம்பிட்டு இருக்காங்க. மறுபக்கம் தமிழ்ச்செல்வி ரொம்பவே ஆர்வமாக பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னோட தாலி வந்து எப்படியும் இந்த கடவுள் காப்பாற்றிடுவார், என்னோட புருஷன் தப்பு பண்ணாதவர், இந்த தாலி வந்து சுத்தமான தாலின்னு சொல்லி ஒரு பக்கம் விடாமல் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தோம் என்றால் சேது மணமேடை ஏறுறாரு. சேது மணமேடை அப்புறம் தாமரை பக்கத்தில் உட்கார போறாரு. தாமரை பக்கத்தில் உட்காரும் போது தாமரை வந்து பார்க்குறாங்க. தாமரை சிரிச்சதை சேதுனால பிடிக்கவே இல்லை. அப்பா சேது வந்து எந்திரிச்சு, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் இந்த தப்பு பண்ணியிருக்கவே மாட்டேன்ப்பா, ஏன்பா என்னை நம்ப மாட்டேறீங்கன்னு சொல்லி கதறி அழுகிறாரு. ஆனால் சேதுவோட அப்பா வந்து காலை பிடிச்சி கெஞ்சி அழுதும் வந்து சேதுவோட அப்பா மன்னிக்கிற மாதிரி கெட்டு தெரியல. சேது பக்கத்துல இருந்த ஒரு குச்சி எடுத்து சேதுவை வந்து நல்லா அடிச்சிடுறாரு. ஏன் சேது, நீ தான் சேது இந்த தப்பு பண்ணியிருக்க, என்னை உன்னால் புரிஞ்சுக்க முடியாத, இந்த குடும்பத்தோட மரியாதையே உன் கையில் தான் இருக்குது, கண்டிப்பாக வந்து மற்றவங்களாம் என்ன பேசுவாங்க தெரி தெரியுமா, ஒரு நம்ம மற்றவங்களுக்கு ஒரு நியாயம், வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு நியாயமான்னு சொல்லி பேசுவாங்க, கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நீ பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. சேது வந்து கண்டிப்பாக வந்து கட்டாய தாலி கட்டுவாரா இல்லை பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக சேதுக்கு விருப்பமில்லாத தாலி கட்டுவாரா, தமிழ்ச்செல்வி பக்கம் போவாரா என்று. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.